Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது அஞ்சு கலப்பை நல்லா ஹெவியாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. வந்து பார்த்துட்டே எடுங்க, நல்லா இருக்குது. நீங்கள் கலப்பை கார் மட்டும் போட்டுக்கலாம், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. இந்த அஞ்சு கலப்பையோட ரேட்டு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்தால் கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். உங்களுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்ட் இல்லை, துருப்பிடிச்ச மாதிரி இருக்குது, மற்றபடி நல்லா இருக்குது. இந்த கலப்பை வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். கலப்பை செகண்ட்ஸில் வேணும்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. இது வந்து பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ப்ரிங் கலப்பை, ஒம்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை. இதோட ரேட்டு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேர்லேயே வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் கலப்பை நிறைய பேர் வேணும்னு கேட்டாங்க. பாருங்கள், ஸ்ப்ரிங் கலப்பை இது இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள், பெயிண்ட் அடித்து வச்சுருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுங்க. Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி வண்டிக்கு யூஸ் பண்ணுறது. நல்லா ஹெவியான கலப்பை, அஞ்சு கலப்பை தான். இது வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மீடியமான ரேஞ்சு நாம் நாற்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக வரும். இது வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வரைக்குமே யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா இழுவைக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எதுவுமே ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரிச்சுக்குவாங்க. கலப்பை வேணும்னு ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் பாருங்கள், வீடியோ பிடிச்சி போடுறேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். கலப்பை எல்லாமே இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கும்போது வண்டி வேணும்னாலும், டிப்பர் வேணும்னாலும், ட்ரைலர், வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்ரு எது வேணும்னாலும் செகண்ட்ஸ்லேயும் நம்மக்கிட்ட வரும். வரும்போது நீங்கள் பார்த்தா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். இது நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த டிப்பர் பார்த்திங்கன்னா ஒம்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை, இது வந்து இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே உங்களுக்கு பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கலப்பை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கலப்பை ஒரு பதினேழாயிரம் ரூபாய் தான், பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். கலப்பையெல்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பையெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாம்.